இன்றைக்கி வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா கொள்ளு ரசம் தாங்க வச்சாங்க. இது சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் கொள்ளு ரசம் சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ கொள்ளு எடுத்துக்கலாங்க. கொள்ளு எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. அடுப்பில் கடாயை வச்சு அதில் போட்டுக்கலாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க, போட்டுக்கலாங்க. போட்டு அடுப்பை கம்மியாக வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பை கம்மியாக வச்சு வறுத்துக்கலாங்க. முழு மல்லி ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. முழு மல்லி சேர்த்திக்கலாங்க. அடுத்து சீரகம் சேர்த்திக்கிறாங்க. ரெண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கிறேன். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்திக்கிறாங்க. நாலு பல் பூண்டு தோலை உரிக்காமல் தான் சேர்த்திக்கிறாங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறாங்க. மூணு வரமிளகாய் சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா கொள்ளு வெ வெடிக்கட்டுங்க. கொள்ளு வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பு ஆனால் கம்மியாகவே வச்சு வறுத்துக்கலாங்க. இல்லை அதிகமாக வச்சோன்னா எல்லாம் தீஞ்சு போயிடும். அதனால் கம்மியாக வச்சு அப்படியே வறுத்துக்கலாங்க. கொள்ளு நல்லா வெடிக்குது பாருங்கள். நல்லா வறுத்ததுமே அடுத்தது வே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாங்க. அடுத்து தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க.
மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க.
ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியை நல்லா கையிலேயே நசுக்கிக்கலாங்க. கையிலேயே நல்லா நசுக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா கையிலேயே மசிச்சு விட்டாதான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அடுத்து பாருங்கள், கொள்ளெல்லாம் ஆறி வச்சு மிக்சி ஜாருக்கு சேர்த்தி நல்லா அரைச்சிடலாங்க. பொடி பண்ணிக்கலாம். அடுத்து அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வரமிளகா மூணு வரமிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன். சேர்த்து இதெல்லாம் அப்படியே வணக்கிக்கலாங்க. அடுப்பை கம்மியாக வச்சு அப்படியே வணக்கிக்கலாங்க. அடுத்து நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா கையிலேயே தக்காளி, அந்த தக்காளியை சேர்த்திக்கலாங்க. அந்த தக்காளியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி அப்படியே வணக்கிக்கலாங்க. தக்காளி வெந்து வரட்டுங்க. முழுமையாக தக்காளி வேக வேண்டாங்க. அரை வேக்காடை வெந்தால் போதுங்க. அடுத்து நம்ம புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி கரைசலை சேர்த்திக்கலாம். புளி கரைசலை சேர்த்தி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை சேர்த்திக்கலாங்க. பொடியை சேர்த்தி நல்லா கர கலந்து விட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நுர கட்டி வரட்டுங்க. கொள்ளு ரசம் நம்மளுக்கு இன்னும் ரெடி ஆயிரும். கொதிக்க விடக்கூடாதுங்க. நுர கட்டி வந்தாலே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நுர கட்டி வந்துருச்சு. லைட்டாக கொதிக்குது பாருங்கள். நுர கட்டி வந்துருச்சு. நம்மளுக்கு கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்தில் ஊற்றி சாப்பிட வேண்டியதாங்க.